நெஞ்சோடு கலந்தவளே, என் உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே, உனக்காக இருப்பேன், உன் நிழலாக நான் வசிப்பேன், எப்போதும் துணை இருப்பேன் என் உயிரே.
நல்ல வேளை எந்த பிரச்சனையும் இல்லாமல் வீடு வந்து சேர்ந்தாச்சு. ஆமாக்கா, கோவிலுக்கு போன இடத்துல இந்த மாதிரியெல்லாம் நடக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. என் மவ வீட்டுக்கு பத்திரமா வந்ததே உன் மயனால தான். அவர் மட்டும் இல்லைன்னா என்ன பண்ணுறது? என் பிள்ளைக்கு என்ன நடந்திருக்குமோ தெரியல. காலம் பூரா அவர் தாம்மா என்னை வச்சு பார்த்துக்க போறாரு. அவனை பற்றி பெருமையாக பேசினாலே இவளுக்கு மனசெல்லாம் குளு குளுன்னு இருக்குமே. திமிரு பிடிச்சவ உட்காந்துருக்க போசப்பாரு.
சரி சரி, இதை பத்தியே பேசிட்டு இருக்காதீங்க. நடந்தது நடந்து போச்சு, விட்டுருங்க.
இந்த மாதிரியெல்லாம் நடக்கிறதுக்கு காரணம் யாரு? இந்தோ இங்கே உட்காந்துருக்காளே ஒன்றுமே தெரியாத மாதிரி, இவ தானே. என்ன அப்படி பார்க்குறீங்க? உண்மையை தானே சொன்னேன். இவ மட்டும் ஒரு இடத்துல இருந்திருந்தா இப்படியெல்லாம் நடந்திருக்குமோ? நம்ம வீட்டு பொண்ணு மேலே எவன் கை வைப்பான்? எல்லாம் இவ திமிரு.
ஏ மீனாட்சி, வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டா?
மைனி, நான் பேசாம தான் இருந்தேன். இவகதே என்னை தண்ணி எடுக்க போக சொன்னாங்க. அதை முத தெரிஞ்சுக்கோங்க. ஏன் அதை நீங்கள் செஞ்சிருக்கலாம்ல? நீங்கள் போக மாட்டேன்னு சொல்ல போய் தானே அம்மா என்னைய சொன்னா.
அவ கேக்குறாள், இப்ப பதில் சொல்லு.
ம் இருந்தாலும் உங்கள் தங்கச்சிக்கு வாய் ரொம்பத்தேன் இருக்கு ஒரு நாளைக்கு அவளுக்கு. கமலா, நீ எதுவும் நினச்சிக்காத. அவ எப்பயுமே இப்படிதான் யாரையாச்சும் சொல்லிக்கிட்டு இருப்பா. ஆமாம் ஆமாம், சொல்லிட்டாலும் என்னத்தை பண்ணி கிழிக்க போறீங்க?
மீனாட்சி, இப்ப நீ வாயை மூடல, உன் வாயை அப்படியே உடைச்சிருவேன்.
எனக்கு எதுக்கு தேவையா?
ஆமா.
முத்தாரம்மன் கோயிலிலே முந்தானாலு பாக்கையிலே முந்தியில நான் முடிஞ்ச வானெனப்பராசாவே.
வாங்க தம்பி. ஏ மலர் எந்திரிமா, தம்பி உட்காரட்டும். ஆ சரிம்மா. ஏன் சார் நிற்க மாட்டீங்களோ? இவனு வந்துட்டானா? இனி என்னெல்லாம் நடக்க போதோ தெரியல. இவங்க வேற இன்னும் ரொமான்ஸை கண்டினியூ பண்ணிடுவாங்களே. என்ன ஆனாலும் இன்னைக்கு விடக்கூடாது.
ஆ இல்லை ஆண்டி, பரவாயில்ல, இருக்கட்டும்.
வாங்க சார்.
ஆ இந்த சாரெல்லாம் எதுக்கு? நீங்கள் என் பேர் சொல்லியே கூப்பிடலாம்.
அதுக்கு இல்ல.
பாண்டி, அதான் சிவாவே சொல்கிறானே, அப்புறம் என்னப்பா?
சரியத்த.
தம்பி, காப்பி டீ எதுவும் குடிக்கிறீங்களா? கொடுங்க கொடுங்க, நல்லா வருங்கால மாப்பிள்ளைக்கு எல்லாம் கொடுங்க. நல்ல வேலை தம்பி, நீங்கள் இருந்ததுனால என் பொண்ணுக்கு எதுவும் ஆகலை. அந்த ரெண்டு பேரை மட்டும் நீங்கள் பிடிக்கலைன்னா என்ன ஆயிருக்கும்? என்ன ரெண்டு பேரா? இல்லை, அங்கே மூணு பேரெல்லாம் இருந்தாங்க.
மூணு பேரா?
என்ன திடீர்னு இப்படி குண்டத்திக்கு போடுறா?
என்னம்மா சொல்ற மலரு?
ஆமாம், எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. அங்கே மூணு பேர் தான் இருந்தாங்க. ஒருத்தன் பார்க்குறதுக்கே ரொம்ப பயங்கரமாக இருந்தான். அவன் தான் என்னை அடிச்சியான். அப்படியா? உன்னையெல்லாம் கொன்னே போட்டுக்கணும்டி.
என்ன மலரு சொல்ற? நாங்க பார்க்கும்போது ரெண்டு பேர் தானே இருந்தாங்க.
மலரு, அங்கே என்ன நடந்துச்சுன்னு கரெக்டாக சொல்லு.
எனக்கு இப்போவும் நல்லா ஞாபகம் இருக்குது, மூணு பேர் தான் இருந்தாங்க. மலர் என்னம்மா சொல்கிற? மூணு பேரா? நாங்கள் பார்க்கும்போது ரெண்டு பேர் தான் இருந்தாங்க. இல்லை அத்தை, மூணு பேர் தான் இருந்தாங்க.
ஒருவேளை அந்த பண்ணையார் வீட்டில் இருக்கிறவன் இருப்பானோ? மலர்கிட்ட இதை தனியாக கேட்டால் தான் தெரியும். இப்போதைக்கு எதுவும் பேச முடியாது. சரி சரி, ஓடி இருப்பானோ என்னமோ. ஏன் இதை பற்றியே பேசிட்டு இருக்கீங்க?
அதுவும் சரிட்டேன், முடிஞ்சு போனதெல்லாம் எதுக்கு பேசணும்?
சரிம்மா, அப்போ நம்ம கிளம்பலாமா?
ஆ சரிப்பா சிவா. அச்சச்சோ, வந்தோடனே கிளம்பிடுவாங்களோ? நான் வேற தனியாக இவகிட்ட பேசணும்னு நினச்சேனே. கொஞ்சம் கூட அக்கறை இருக்கான்னு பாரு. அதெல்லாம் எப்படி இருக்கும்? கொஞ்சமாவது இவகிட்ட தனியாக பேசணும்னு கூட நினப்பில்ல.
எரும மாடு எரும மாடு. சரிக்கா, அப்போ நான் கிளம்புறேன். அந்த தான் வந்தீங்க, தம்பியும் இப்போ வந்துட்டாப்ல. பேசாமல் இருந்து சாப்பிட்டு போயேன். அது வந்துக்கா அத்தை, அதான் அம்மா சொல்கிறாங்கல்ல. ஆமாம் ஆமாம், அப்போ தானே அவங்க கூட ரொமான்ஸ் பண்ண முடியும். என்னப்பா சிவா?
ஆ அது வந்து சரி ஓகே, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்புறம் என்ன சிவகாமி, அதான் தம்பியே சொல்லிட்டாரே. வாங்க தம்பி, நீங்கள் வந்து உட்காருங்க. பத்தே நிமிஷமே சாப்பாடை ரெடி பண்ணிட்டு வந்துடுறேன்.
ஆ பரவாயில்ல ஆண்டி, நீங்கள் பொறுமையாகவே பண்ணுங்க.
அடேங்கப்பா, என்னமோ அவ கழுத்துல தாலி கட்டினவன் மாதிரியெல்லாம் பேசிட்டு இருக்கியா?
சரிம்மா, அப்ப நானும் தோட்டத்துக்கு கிளம்புறேன். அந்த பண்ணையார் வேற தேங்காவெல்லாம் உரிக்கணும்னு சொன்னாரு. சரி, நான் கிளம்புறேன்.
ஆ சரிப்பா.
ஆ அத்தை, நான் போயிட்டு வரேன்.
ஆ சரிப்பா. மனுஷன் என்ன நடக்குதுன்னு கூட தெரியாம ஓடுறியான். போ போ, நீ இங்கிட்டு போ, அவ அவன் கூட இங்கிட்டு போட்டும். சரி சரி, நானும் சமையல் வேலையெல்லாம் போய் பார்க்குறேன். ஆ அக்கா நானும் வரேன். இல்லை இருக்கட்டும் சிவகாமி, அதே மீனாட்சி இருக்காளே. ஆமாம் ஆமாம், இவங்களுக்கு நான் பார்க்கணும் பாரு. நான் என்ன இந்த வீட்டு வேலைக்காரியா என்ன? இருக்கட்டும்க்கா, நானும் வந்து ஹெல்ப் பண்ணுறேன். இதில் என்ன இருக்கு? சரி, சொன்னாலும் கேட்க மாட்டீங்க. வா போகலாம்.
என்ன எல்லாரும் கிளம்பி போயிட்டாங்க, ஆனால் இவங்க மட்டும் உட்காந்துக்கிட்டே இருக்காங்களே. அப்போ தானே நம்ம குட்டிமா கூட பேச முடியும்.
எப்படி நீ அவ கூட பேசுறேன்னு நானும் பார்க்குறேன்டா. இன்னைக்கு உன்னை விட மாட்டேன்.
ஏய் மலர், உன் மைனி மட்டும் எந்திரிச்சு போகாம இருக்காங்க.
அவ எங்க நம்ம ரெண்டு பேரும் போய் தனியாக போய் பேசிடுவோமோன்னு நினப்பா.
ஓ இது வேறயா?
ஏ மீனாட்சி, இங்கே வாட்டி. சோ கூப்பிடலையேன்னு நினச்சேன், கூப்பிட்டாங்க. ஏன் சும்மா இருக்க மாட்டீங்களா? எனக்கு டயர்டாக இருக்கு, நான் போய் ரெஸ்ட் எடுக்க போகிறேன். அடியே இங்கே வாட்டின்னு சொல்கிறேன்னா என்ன?
ஏய் மலர் வாடி, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
எங்க பேசுங்க, அதான் யாரும் இல்லைல.
ம் ம் உங்கள் மதினி எப்போ வேணாலும் வருவாங்க.
ஆமாம் ஆமாம், நீங்கள் சொல்கிறதும் சரிதான். ஆனால் எல்லாரும் வந்து பார்த்தா.
அதெல்லாம் இப்போதைக்கு வரமாட்டாங்க.
ம் சரி. ஆமாம், இப்போ எதுக்கு இங்கே கூட்டிகிட்டு வந்தீங்க?
ம் பல்லாங்குழி விளையாட ஆள் இல்லைன்னு சொன்னாங்க, அதனால தான்.
ஓ அப்படியா?
ஏய் அடி வாங்க போற, உங்ககிட்ட பேசலான்னு தான் கூட்டிகிட்டு வந்தேன். ஆமாம் மலர், அன்னைக்கு லாக்கப்பில் ஒருத்தன் இருந்தான், நீ வரும்போது அவனை பார்த்தியா என்ன?
இல்லையே, நான் அதை கவனிக்கவே இல்லை.
சரி சரி,
ஏன் கேட்டீங்க?
அது ஒன்றும் இல்லை, சும்மா தான் கேட்டேன். சரி, மாமாவோட கேஸை பற்றி வீட்டில் பேசுனியா?
அது வந்து இல்லையே, அண்ணங்கிட்ட இனிமே தான் சொல்லணும்.
சரி விடு, நான் பேசிக்கிறேன்.
அச்சோ வேணாம் வேணாம்.
இருக்கட்டும், நானே சொல்லிக்கிறேன். ஆமாம், உனக்கு அங்கே ஒன்றும் அடிக்கடி படலையே?
ஆஹா இல்லை.
வேற ஏதாவது?
வேற ஏதாவதுனா இப்போ என்னதான் கேட்க வரீங்க?
அது இல்லை மலர், ஏதாவது தப்பா?
அந்த மாதிரி எதுவும் எனக்கு நடக்க விட்டுருவீங்களா என்ன? நீங்கள் கண்டிப்பாக அங்கே வருவீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் தைரியமாக இருந்தேன்.
ஆ மேடம்க்கு அவ்வளோ நம்பிக்கை.
ஆமாம், ஏன் அப்படி பார்க்குறீங்க? இப்படியெல்லாம் பார்த்தா நான் எந்திரிச்சு போயிடுவேன் சொல்லிட்டேன். ஆமாம்.
சரி போ, எனக்கும் லேட் ஆகுது, நானும் கிளம்புறேன்.
ஆ அது அது வந்து
என்னடி மாமனை விட்டு போக மனசு இல்லையா?
ஆ ரொம்பத்தேன்.
ஏய் மலர், நீ அப்படி கிடந்தோன்னே எனக்கு எவ்வளோ பதட்டமாயிடுச்சு தெரியுமா? நான் ரொம்ப பயந்தே போயிட்டேன்டி.
ஏன் நான் செத்து போயிட்டேன்னு நினச்சிங்களோ?
ஏய் ஏண்டி இப்படியெல்லாம் பேசுற? இன்னொரு தடவை இப்படி பேசுன அவ்வளோதான் சொல்லிட்டேன். நான் பாட்டு எந்திரிச்சு கிளம்பி போயிடுவேன்.
ஆ இல்லை இல்லை, இனிமேல் பேச மாட்டேன்.
உனக்கு ஒன்றுனா அதை என்னால் தாங்கிக்க முடியாதுடி மலர். இனிமே இப்படிலாம் பேசி என் மனசை கஷ்டப்படுத்தாத.
ஆ கையெடுங்க.
ஏன்?
அது அது வந்து யாராவது வந்துட்டா?
அதெல்லாம் வரமாட்டாங்க.
என்ன?
ஏய் மலர், நம்ம கல்யாணத்துக்கு உங்க வீட்டில் சம்மதம் கொடுக்கலைன்னா என்ன பண்ணுவ?
நான் உங்களை தவிர யாரையும் கல்யாணம் கட்டிக்க மாட்டேன்.
என்கிட்டலாம் நல்லா பேசு, ஆனா உங்க வீட்டில் எப்படி பேச போறேன்றதை தான் பார்க்க போறேன்.
ஆ ஆ பாருங்க பாருங்க, நான் கண்டிப்பாக சொல்லுவேன் எனக்கு சிவாவை தான் பிடிச்சிருக்குன்னு.
ஓ, மேடம்க்கு அவ்வளோ தைரியம். அப்போ உங்க மதினி?
அவ கிடக்கா லூசு.
அப்போ கண்டிப்பா பிரச்சனை வந்தா நீ பேசிடுவேன்னு சொல்ற.
ஆமாம், அதுக்காக நான் உங்களை விட்டு கொடுக்க மாட்டேன்.
ஆ பாப்போம் பாப்போம், நீ என்னத்தை பேசி கிழிக்க போறேன்னு நான் அப்ப பார்ப்பேன்.
ஆ பாருங்க, உங்களை தவிர கல்யாணம் யாரையும் பண்ணிக்க மாட்டேன்னு அம்மா கிட்ட சொல்லிடுவேன். டேய் ஃப்ராடு, இதுக்கிட்டே வரமாட்டேன்னு சொன்னேன்.
இப்போ மேடம் என்ன சொன்னீங்க? டேயா?
ஆ அது ஒரு ஃப்ளோவில் வந்துருச்சு. போங்க, எப்போ பாரு இப்படி தான் பண்ணுறீங்க. இதுக்கு தான் வரமாட்டேன்னு சொன்னேன்.
என்னடி என்னென்னு கொடுக்கட்டுமா?
ஒன்றும் வேணாம். எங்கே போனாங்க ஆளை காணா? அச்சச்சோ, வீட்டு பின்னாடி போயிருப்பாங்களோ, போய் பார்ப்போம். ஆ ரொம்ப நல்லா இருக்கு. ம ம- மதினி, இங்கே என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க? உள்ள என்னடானா உங்கள் அம்மா குதி குதின்னு குதிக்கிறாவ. கொல்லப்புறத்தில் என்னடானா இந்த கூத்தெல்லாம் நடக்குது. ஐயோ மதினி, நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு. என்னடி தப்பாக புரிஞ்சுக்கிட்டு? இப்போதாண்டி சரியாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். உன் அன்னைக்கே வீட்டில் போட்டு கொடுத்துருக்கணும். இந்த வீட்டிலதே நான் சொல்கிறத எவன் கேட்குறது?
ஒரு நிமிஷம்
டேய் நீ பேசாதடா. நல்லா இருந்த எங்கள் வீட்டு பிள்ளைய மாற்றி நீ என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க? உன்னையெல்லாம் இந்த வீட்டுக்குள்ளே விட்டதே தப்புடா. மதினி போதும், நிறுத்துங்க. என்னை பற்றி என்ன வேணாலும் பேசுங்க, ஆனால் அவரை பற்றி ஒரு வார்த்தை பேசாதீங்க. ஓ மேடம்க்கு கோபம் வருதோ? அப்படி தாண்டி பேசுவேன், என்ன பண்ணுவ?
மலர் வெயிட். இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை?
நீ தாண்டா பிரச்சனையே. மைனி எல்லாம் ஒன்றை சொல்லணும்டி.
இங்க பாருங்க, என்ன என்ன வேணாலும் சொல்லுங்க, ஆனா அவளை சொல்ற வேலை வச்சுக்காதீங்க. நான் தான் அவளை லவ் பண்றேன்னு சொன்னேன், அவ ஒன்றும் இல்லை.
இல்லை இல்லை மைனி, நான் தான் அதான் பார்த்தனே அன்னைக்கே இருந்த லட்சணத்தை. வீட்டில் இப்போவே சொல்லி உன்னை என்ன பண்ணுறேன்னு பாருட்டி. மைனி வேணாம் மைனி.
மலர் விடு, சொன்னா சொல்லட்டும்.
ஓ அவ்வளோ தைரியமாயிடுச்சா?
இவ என்னத்தை பண்ணிடுவா, என்னத்தை சொல்ல போறான்னு நினைக்கிறீங்களோ? இதை இப்போவே உங்கள் அண்ணன்கிட்ட சொல்கிறேன். ஐயோ அண்ணன்கிட்டயா? வேண்டாம் மைனி. சிவா சிவா ரொம்ப நல்லவர், எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும். சி வாயை மூடி. இதுக்கு மேலே ஒரு வார்த்தை பேசின பல்ல கலட்டிடுவேன். எல்லாம் இவனை சொல்லணும். நம்ம வீட்டுக்குள்ளேயே வந்து உட்காந்துக்கிட்டு எவ்வளோ நாட்டாமத்தனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
போதும் நிறுத்துங்க. இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசக்கூடாது.
வேண்டாங்க, கோவப்படாதீங்க.
போதும் மலர், இதுக்கு மேல இவங்க பேசுறதை கேட்டுக்கிட்டு என்னால இருக்க முடியாது. என்ன பேச்சு பேசுறாங்க
ஐயோ நீங்கள் கோவப்படாதீங்க, நான் பேசிக்கிறேன். அவ்வளோ ரோசக்கார பயலாக இருந்தா இப்போவே வெளியே போங்கடா. மைனி, இன்னொரு தடவை இப்படி பேசுனீங்க சும்மா இருக்க மாட்டேன், பார்த்துக்கோங்க. அவரை பேசுறதுக்கு உங்களுக்கு எந்த உரிமையும் இல்லை. நீங்கள் என்ன சொல்கிறது? இப்போவே போய் அண்ணங்கிட்டே அம்மாக்கிட்டே நானே சொல்கிறேன். அச்சச்சோ, இவ சொல்லிட்டா கல்யாணத்தை பேசி முடிச்சிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? இல்லை இல்லை, அதை நடக்கவே விடக்கூடாது. ஏய் போதும் நிறுத்துடி. எவ்வளோ தூரம் போகிறீங்கன்னு நானும் பார்க்குறேன். வீட்டுக்குள்ளே வா, உனக்கு இருக்கு.
இவங்கள.
ஏங்க கோவப்படாதீங்க.
ஏய் வாய் மூடுறி. இப்பதான் என்னமோ சொன்ன, என்னை விட்டு கொடுக்காம பேசுவேன்னு. அதுக்குள்ள என்னடியாச்சு?
என்ன ஏன் திட்டுறீங்க?
என்ன சொன்னாலும் ஒப்பாரி வைக்க வேண்டியது. ஒன்னு சொல்ல முடியல உன்னை. அம்மா தாயே, நீ ஒன்னும் பேச வேண்டாம், போறியா?
அவங்க பேசுனதுக்கு நான் என்ன பண்ணட்டும்? சும்மா சும்மா என்ன திட்டிக்கிட்டே இருக்காதீங்க.
சும்மா சும்மா நின்று நீலி கண்ணீர் வடிக்காம போடி மொத.
அப்போ நான் போட்டுமா?
போய் தொலையேன்.
போங்க, நான் போகிறேன்.
ச்சே, அம்மா பேச்ச கேட்டு இங்க வந்ததே தப்பு. எப்படி போறான்னு பாரு. ஒருவேளை அவங்க மதினி பேச்ச கேட்டு ரொம்ப ஓவரா மலர திட்டிட்டோமோ? ம், போற அவசரத்துல செயினை வேற மிஸ் பண்ணிட்டாளா இவளை? இந்த செயினை மிஸ் பண்ணதை வச்சே அவளை வெறுப்பேத்திர வேண்டியதுதான். கொஞ்ச நேரத்துக்கு டென்ஷன் ஆக்கி பார்ப்போம் மேடம் என்னதான் பண்றாங்கன்னு. கழுத்துல இருந்து செயின் கலண்டு விழுகிறது கூட தெரியாம ஓடுறா. ம், பார்ப்போம் என்னதான் பண்றான்னு. அவளுக்கு என் மேல மட்டும் ஆசை இருக்குன்னு இதுல தெரிஞ்சு போகும். ஒருவேளை ஃபீல் பண்ணுவாளா, இல்ல மறந்துட்டு காணோன்னு சொல்லிடுவாளா? வெயிட் பண்ணி பார்க்கலாம்டா சிவா. அவங்க மதனி பேச்செல்லாம் நம்ம காதுல போட்டுக்க வேணாம். அப்படியே போய் சொன்னாலும் சொல்லட்டும், நோ ப்ராப்ளம். என் ரூட்டு கொஞ்சம் கிளியரான மாதிரி தான். உள்ள போய் பார்க்கலாம் மேடம் என்னதான் பண்றாங்கன்னு.